கிரியேட்டர்ஸ் அகாடமி மற்றும் நோபல் உலக சாதனை புத்தகத்தின் எங்களுடைய அலுவலகமானது 4 ரோடு அரிசிப்பாளையம் பகுதியில் அமைஞ்சிருக்கு. அங்கதான் எங்களுடைய முதலாம் ஆண்டு கொலுவை வந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இது குழந்தைகள் வெகுவா கவர்ற வகையில நாங்கள் அமைச்சிருக்கோம். இதில் கொலுவின் என்ன விசேஷம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வழக்கமாக வைக்கக்கூடிய நாயன்மார்கள், தசாவதாரம், சக்தி பீடங்கள் அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளை வெகுவாக கவரக்கூடிய வகையில் குழந்தைகளுக்கு விருப்பமான ஜூ அண்ட் then அவங்களுடைய பாரம்பரிய விளையாட்டுக்கள் மற்றும் நடன கலைகளை பற்றினது எல்லாமே ஓவிய அமைப்புகளாக அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மருத்துவம் ரொம்ப முக்கியம், உடல் ஆரோக்கியம் முக்கியங்கிறத வலியுறுத்தி ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட ஒரு கொலுவும் அமைக்கப்பட்டுள்ளது. டிராஃபிக் ரூல்ஸ், இன்னைக்கு டிராஃபிக் அப்படிங்கிறது பெரிய விஷயமா இருக்கு. எல்லாருடைய பார்வைக்கும் டிராஃபிக் ரூல்ஸ்ல படுற கஷ்டங்கள் தெரியுது. அதையும் வந்து கொலுல அமைச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கு விளையாட்டு திடல் அப்படிங்கிறது இருக்கிறது இன்னும் நிறைய பேர் மொபைல் உலகமா இருக்கிற இந்த இடத்துல விளையாட்டு திடலையும் அமைச்சு கொடுத்துருக்கோம். அதோட நம்ம வீட்டில் சமையலறை ரொம்ப முக்கியம். ஸோ அதையும் வந்து குழந்தைகளுக்கு காட்டியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கைவினை பொருட்களில் வந்து வெல்த் ஃப்ரம் வேஸ்ட் அப்படிங்கிற கான்செப்டில் தூக்கி எறியக்கூடிய பொருட்களில் நெகிழிகளில் இருந்து பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில், கார்ட்போர்டு அட்டை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து அதை ஒரு உருவமாக வடிவமைச்சு அதன் மூலியமா நிறைய விஷயங்களை வந்து பொதுமக்களுக்கு எடுத்துக்காட்டாக நாங்கள் கொடுத்துருக்கோம். அதோட வந்து இசைக்கருவிகளை பற்றியும் இன்னைக்கு வந்து எல்லா சகல கலைகளும் இருக்கணும், முக்கியமாக கைவினை பொருட்களை நம்ம கற்றுக்கலாம், நம்மளே வந்து செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய கைவினை பொருட்களையும் வந்து எங்கள் கொலுவில் அமைச்சிருக்கோம். இது எங்களுடைய முதலாம் ஆண்டு கொலுவா இருந்தாலும் ரொம்ப 5 படிகளோடு ஆரம்பிச்சிருக்கிற எங்களுடைய கொலு இப்போ பொதுமக்களை ஓரளவுக்கு கவர்ந்திருக்கு அப்படின்னு நாங்கள் இந்த இடத்துல சொல்றதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றோம். நன்றி. அதோட வந்து இன்னைக்கு தாய்மார்கள் பாலூட்டுறதே வந்து ஒரு இதுவா பார்த்துட்டு இருக்கிற ஒரு காலத்துல இன்னைக்கு வந்து பொது இடங்களையும் பாலூட்டு முறை வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து நாங்கள் நினைவூட்டி பொது இடங்கள்ல பாலூட்டு முறை அரசாங்கம் அமைச்சிருக்கிறது, அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நாங்க பாலூட்டு முறையும் நாங்க வச்சிருக்கோம். தாய்ப்பாலினுடைய அவசியத்தையும் வந்து நாங்க எடுத்துக்காட்டி இருக்கோம். இதுவும் எங்களுடைய கொலுவுல முக்கிய அம்சமா அமைஞ்சிருக்கு.
ஆன்மீக செய்திகள் அனைவருக்கும் எங்களுடைய கனிவான வணக்கங்கள். அதோட நவராத்திரி வாழ்த்துக்களையும் நாங்க தெரிவிச்சுக்கிறோம். இங்க எங்களோட இடம் பாத்தீங்கன்னா அரிசிபாளையத்துல மல்லிச்செடி தெருல தான் இருக்கும். இங்க எங்களுடைய academy creators academy and Noble World Record சார்பா இன்னைக்கு நாங்க வந்து எங்களுடைய கொலுவை முதல் வருடமா இன்னைக்கு நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த கொலுவுல நாங்க என்னென்னலாம் காட்டியிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்மன் மற்றும் நவராத்திரிக்கு விசேஷமா இருக்கக்கூடிய நாயன்மார்கள், அவங்களோட வந்து கிருஷ்ணவதாரம், தசாவதாரம், அதோட பாரம்பரியமா கடைபிடிச்சு வரக்கூடிய மரப்பாச்சி பொம்மைகள்ல இருந்து இன்னைக்கு ட்ரெண்டா இருக்கக்கூடிய நாங்களும் வெளியூர் போவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய பொம்மைகள் மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கும் வந்து அவங்களுக்கும் ஒரு அறிவுபூர்வமா இருக்கணும் அப்படிங்கிறத எடுத்துட்டு வந்து இன்னைக்கு நம்ம அரசாங்கம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு பாலூட்டணும் அப்படிங்கிற அதையும் கருத்துல கொண்டு வந்து அது அவர்களுக்கும் முக்கியத்துவம் தரணும் அப்படிங்கிற ஒவ்வொரு இடத்திலும் பாலூட்டும் அறை இருக்கணும் அப்படிங்கறத மென்ஷன் பண்ணி அதோட பார்க் அமைச்சிருக்கோம். அதோட குழந்தைகளுக்கான விளையாட்டு திடல் அமைச்சிருக்கோம். நம்மளுடைய பாரம்பரிய கலைகளான கரகம், பரதம், அனைத்து விதமான இந்திய நடனங்களையும் உள்ள கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாம அங்க பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நம்மளுடைய தாயம் பாண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு குழந்தைகள் எல்லாமே மறந்து போய் இருக்கக்கூடிய அந்த விளையாட்டுகளையும் ஞாபகப்படுத்தி கொண்டு வந்திருக்கோம். இதோட குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கிற செல்ஃபி விநாயகர், புல்லட் விநாயகர்ங்கிற மாதிரி குழந்தைகளை அட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயங்களையும் உள்ள கொடுத்திருக்கோம். இது மட்டும் இல்லாம சிப்பியால செய்யப்பட்ட அட்ராக்டிவ்ஸ், அதோட வெல்த் ஃப்ரம் வேஸ்ட் அப்படிங்கிறதையும் வந்து நாங்க அரசாங்கத்துக்கு உதவி பண்ற மாதிரியும் நாங்க வந்து எங்களுடைய கொலுவுல அமைச்சிருக்கோம். அதாவது தூக்கி எறியக்கூடிய பொருட்கள்ல இருந்தும் அலங்கார பொருட்கள் கொலுவிற்கு தயாரிக்க முடியும் அப்படிங்கிறதையும் உள்ள கொண்டு வந்து காட்டியிருக்கோம். எங்களுடைய கொலு வந்து சிறப்பு அம்சத்துல இதுதான் நாங்க முக்கியமா கொண்டு வந்திருக்கோம். எங்களுடைய நாங்க என்ன வேலை செய்யறோம் அப்படிங்கிறதையும் வந்து எங்களுடைய கொலுவுல காட்டியிருக்கோம். சோ எங்களுடைய கொலு மறக்காம பாருங்க. அனைவருக்கும் நன்றி.